கூடிய ஒரு சூழ்நிலையை தான் பார்க்கிறோம். அப்ப மனிதன் என்ன நினைக்கிறான்? ஒரு முஸ்லீம், ஒரு மூமின் எப்படி நினைக்கிறான்னு சொன்னா, உலக கல்வி என்பது அண்ணா யூனிவர்சிட்டியும் கலிபோர்னியா பல்கலைக்கழகமும் டொரண்டோ பல்கலைக்கழகமும் கொடுக்கக்கூடிய கல்விதான் சிறந்த கல்வி என்பதாக அவன் தன்னோட மனதில் ஆழ பதிய வைத்துக் கொண்டிருக்கின்றான். தவறு சகோதரர்களே, எந்த கல்வியை இஸ்லாம் சொல்லித் தரவில்லை. திருமுறை திருக்குரான் இதோ இருக்கிறது. பல கோடி பேராசிரியர்கள் பல மணி நேரங்கள் விளக்கக்கூடிய பல மணி நேரங்கள் விளக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒற்ற வரியில் ஒரு செகண்ட் அப்படி சொல்லிவிட்டு போயிரும். இறைவனுடைய கலாம், இறைவனுடைய வார்த்தை இந்த திருமறை குர்ஆன். எந்த கல்வி உங்களுக்கு வேண்டும்? கனிமவியலா, கருவியலா, கடலியலா, விண்ணியலா, மண்ணியலா, தாமரவியலா, பாட்டனிக்கா, அஸ்ட்ராலஜியா, என்ன கல்வி உங்களுக்கு வேண்டும்? இந்த திருக்குர்ஆன் சொல்லித் தருகின்றது. கருவியிலிருந்து மனிதன் ஆரம்பிப்பதால் கருவியலை பற்றி சொல்கிறது. ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கக்கூடிய மூன்று இருட்டறைக்கப்பால் இந்த மனித கருவை நாமே படைத்து பரிபக்குவப்படுத்தி அவனை பிரசவிக்க செய்கிறோம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். டொரண்டோ பல்கலைக்கழகத்திலே கருவியல் பேராசிரியராக இருக்கக்கூடிய டாக்டர் கெய்ட் மூர் சொல்கின்றார், எழுத படிக்க தெரியாத ஒரு உம்மி நபிக்கு எழுதப்பட்ட முகமதுக்கு அருளப்பட்ட இந்த குரானில் விஞ்ஞானம் மருந்துக்கு கூட இல்லாத அஞ்ஞான காலத்தில் இருண்ட கால வாழ்க்கையில் வாழ்ந்த அந்த சமூகத்து மத்தியில் முகமதுக்கு அருளப்பட்ட இந்த குரானில் கருவியலை பற்றி இவ்வளவு அழகாக சொல்கின்றது. பல வருடங்கள் ஆராய்ச்சிக்கு பிறகு இண்டோஸ்கோப்பு, டெதஸ்கோப்பு, லெதஸ்கோப்பு என்ன அனைத்தையும் வைத்து நான் ஆராய்ச்சி செய்த ஒரு விஷயத்தை ஒற்றை வரியில் அந்த குரான் சொல்லி இருப்பதை கண்டு நான் வியக்கிறேன் என்று டாக்டர் கெய்ட்மூர் சொல்கின்றார். என்ன விஷயம்? ஹல்கன் என்பாதே ஹல்கில் உலுமாத்துன் சலாத்துன், ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கக்கூடிய மூன்று இருட்டறைக்கப்பால் இந்த மனிதனை நாம் பாதுகாத்தோம் என்று அல்லாஹ் சொல்கின்றார். ஒன்றன் பின் ஒன்றாக என்ன என்ன தாயினுடைய வயிறு, கருவறை, குழந்தையை சுற்றி இருக்கக்கூடிய சவ்வு. இந்த விஞ்ஞான பேரொளியை அஞ்ஞான காலத்தில் வாழ்ந்த ஒரு முகமதுக்கு எப்படி தெரியும்? ஆகவே இது இறைவனுடைய வார்த்தை என்று அந்த பேராசிரியர் சொல்கின்றார். தாய்லாந்து பல்கலைக்கழகத்திலே திஜாசாங் என்ற பல்கலைக்கழக தகிட தகிட சாங் என்கக்கூடிய உடற்கூறு ஆசிரியர் தோலியலை பற்றி சொல்கின்றார். இன்றைக்கு பல சர்ம நோய்கள் வருவதற்கு காரணம் ஸ்கின் ப்ராப்ளம் என்று சொல்கின்றார்கள். சூரிய வெளிச்சமாக இருக்கட்டும், இல்ல ஆடை விஷயமா இருக்கட்டும், இல்லை உண்ணக்கூடிய உணவு ஒவ்வாமையாக இருக்கட்டும், தோள்கள் வெளிப்படுத்துவதை பார்க்கின்றோம். இந்த தோலியல் உடற்கூறு ஆசிரியராக இருக்கக்கூடிய தகிட தகிட சாங் என்கக்கூடியவர் குரானில் வரக்கூடிய ஒரு வசனத்தை பற்றி ஒரு நேரத்தில் சிந்திக்கின்றார்.
நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலே சூரா அன்னிசாவிலே அல்லாஹ் சொல்கின்றான் நரகவாசிகளுடைய தண்டனையை பற்றி. சோப நுஸ்லிஹும் நாரா குல்லமா நலிஜல் ஜுலுதுஹும் பத்தல்நாகும் ஜுலுத கைரகா லியதுகுல் அதாப் என்று இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்கின்றான். அதாவது நாளை மறுமையிலே உலகில் வழங்குவது போன்று தண்டனை ஒரு தூக்கு கயிறு அல்ல, ஒரு மின்சார நாற்காலி அல்ல, இல்லை ஒரு விஷ ஊசி அல்ல, ஒரு துடி துடித்து சாவதற்கு குற்றவாளிகளுக்கு தண்டனை அவன் எந்த அளவுக்கு இந்த உலகத்திலே குற்றம் செய்தானோ அந்த அளவுக்கு கடுமையான ஒரு வேதனையை நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான். சோப முஸ்லிம் நாரா, அந்த குற்றவாளிகளை நான் நரக நெருப்பிலே புகுத்துவேன். குல்லமா நலிஜல் ஜுலுதுகும், அவனுடைய தோள்கள் எல்லாம் கருங்கு கலந்து விழும், கத்துவான் கதறுவான், யாரும் காப்பாற்ற இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த குற்றவாளி தோள்கள் எல்லாம் கருகிய பிறகு மரணமா வாழ்வா என்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த குற்றவாளி மீண்டும் எடுத்து வெளியே நரகத்துக்கு வெளியே எடுத்து போட்டு பத்தல் நான் சுழுத கைரகா, அவனுடைய தோள்களை நான் மாற்றுவேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஏன் தெரியுமா? நீ எதுக்குள்ளதாம் அவன் எத்தனை கொடூரங்களை குற்றங்களை செய்தானோ அதற்கேற்ற தண்டனை அவன் அனுபவித்து அதை உணர வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்கின்றான். அப்ப இந்த திஜாசாங் பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய தகிட தகிட சாங் எனக்கூடிய உடற்கூறு ஆசிரியர், தோலியல் ஆசிரியர் என்ன சொல்றாரு? இறைவனுக்கு எல்லாம் முடியும் தானே, எல்லா ஆற்றலும் முடியும் தானே, அந்த மனிதனை நரகத்திலே போட்டு அதை வேதனை சுவைக்க செய்யலாமே, ஏன் இறைவன் எடுத்து போட்டு மறுபடியும் தோலை மாற்றி மீண்டும் அந்த புது தோலோடு அவனை நரக நெருப்பில் புகுத்த வேண்டும், வேதனை சுவைக்க வேண்டும் ஏன் என்று சொல்ல வேண்டும் என்பதாக அவர் ஆராய்ச்சி பண்ணிய அடிப்படையில் ஒரு உண்மையை வெளியிடுகிறார். மனிதனுடைய உணரக்கூடிய தன்மை நகத்தில் அல்ல, பல்லில் அல்ல, முடியை கத்தரித்தால் இல்ல, வலி அங்கே உணரப்படவில்லை. தோலில் குத்தினால், காலில் ஒரு முள் தைத்தால் மின்சாரம் போன்று தாக்கி மூளைக்கு அது சொல்லுகிறது காலில் ஒரு முள் தைத்து விட்டது என்று. காரணம், தோலிலே உணரக்கூடிய தன்மை இருப்பதாக உணர்ந்து கொண்டு அந்த உடற்கூறு பேசாத பேராசிரியர் சவுதி பல்கலைக்கழக மாநாட்டிலே ரியாத்திலே வைத்து இஸ்லாத்தை தழுவுகிறார். கருவியலை பற்றி சொல்லுகிறது, தோலியலை பற்றி சொல்கிறது, கடலியலை பற்றி சொல்கிறது. மரஜல் பஹரைனி சூரத்து ரஹ்மான் ஐம்பத்தைந்தாவது அத்தியாயத்தை எடுத்து பாருங்கள், கடலியலை பற்றி சொல்கிறது. மரஜல் பஹரைனி எல்தகியான் பர்சகுல்லாஹு பைனஹுமா வயப்கியான், இரண்டு கடல்கள் சங்கமிக்க இடத்திலே நாம் ஒரு திரையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம் என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றான். செங்கடலும் கருங்கடலும் இணையக்கூடிய இடத்திலே நம்ம வாட்ஸ்அப்ல கூட பார்த்தோம், கருங்க கண்ணகரேன்னு இருக்கு, செம்மண் போல கடல் இருக்கு. இரண்டு கடல்கள் சங்கமிக்க இடத்துல தண்ணியினுடைய தன்மை என்ன? உப்பு தண்ணியும் நல்ல தண்ணியும் இணைந்து விட்டால் அதை பிரிக்க யாராலும் முடியாது. நல்ல தண்ணி கூட உப்பு தண்ணியா மாறிடும். அப்ப அப்படிப்பட்ட அந்த நல்ல தண்ணி உப்பு தண்ணியா இருக்கக்கூடிய அந்த தண்ணியை பிரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் போது கூட கருங்கடலும் செங்கடலும் இணையாமல் தத்தம் பாதையில் இருக்கிறது. இத ஒரு வரலாற்று ஆய்வாளர், விஞ்ஞான ஆய்வாளர் மாரிஸ் புகைக்கு என்கக்கூடிய கிறிஸ்துவ விஞ்ஞானி நுண்ணிய க உபகரணங்களை, கருவிகளை எடுத்துக்கொண்டு கடலுக்கு அடியில் சென்று ஆராய்ச்சி பண்ணுகிறார். திருக்குரான் இதை சொல்கின்றதே, கடலுக்கு மத்தியில் சங்கிக்க இடத்தில் நான் ஒரு திரையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று சொல்கின்றதே, இது உண்மையா என்று ஆராய்ச்சி பண்கிறார். ஆம், கண்ணுக்கே தெரியாத ஒரு தடுப்பு அங்கே இருப்பதாக ஒத்துக்கொண்டு கடைசியில் அந்த கிறிஸ்தவ விஞ்ஞானி ஒரு புஸ்தகத்தை, ஒரு நூலை வெளியிடுகின்றார். விஞ்ஞான ஒளியில், நவீன விஞ்ஞான ஒளியில் குர்ஆனும் பைபிளும் என்று சொல்லிவிட்டு அதிலே முன்னுரை கொடுக்கின்றார். நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மைகளோடு குர்ஆன் எந்த இடத்திலும் மோதுவதில்லை. ஆனால் நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மைகளோடும் சரி, அனுமானத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞான உண்மைகளோடும் சரி, பைபிள் பல்வேறு இடங்களில் மோதுவதாக ஒரு முஸ்லீம் சொல்லவில்லை, ஒரு இந்து சகோதரர் சொல்லவில்லை, எந்த மதத்தில் இருக்கிறாரோ அதனுடைய கிறிஸ்தவ போதகரே சொல்கின்றார் பைபிள் மோதுகிறது என்று. கடலியலை பற்றி சொல்கிறது, கருவியலை பற்றி சொல்கிறது, தோலியலை பற்றி சொல்கிறது, தாவரவியல் பாட்டனிக்கை பற்றி சொல்கின்றது. அல்லாஹ் கேட்கின்றான் மனிதனை பார்த்து, நான் ஒருத்தன் இருக்கிறேன் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா? மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, மறு உலக வாழ்க்கை என்று இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? பல் யன்துருல் இன்சானு இலா தாமிஹி, நீ உண்ணக்கூடிய உணவை சிந்தித்து பார், நான் இருப்பது உறுதியாகும், மறுமை ஒன்று இருக்குது என்பது உறுதியாகும் என்று அல்லாஹ் தன்னை திருமறை சொல்கிறார். உண்ணக்கூடிய உணவுல என்னங்க சிந்திக்கக்கூடிய பெரிய ஆற்றல், பெரிய விஷயம் இருக்கு நீங்கள் கேட்கலாம். சகோதரர்களே, ஐம்பது ரூபா கொடுத்த பொன்னி அரிசி, எண்பது ரூபா கொடுத்த பாஸ்மதி, நூறு ரூபா கொடுத்த இந்தியா கேட் பாஸ்மதி, இதுல என்னங்க சிந்திக்கக்கூடிய பெரிய விஷயம் இருக்குன்னு சொல்லலாம். மண்ணினுடைய தன்மை என்ன சகோதரர்களே? எதை போட்டாலும் மக்கி போகக்கூடிய தன்மை. இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த அம்மா இறந்து விட்டார்கள், மண்ணில புதைத்து வைத்திருக்கின்ற ஒரு ஆறு மாசம் எடுத்து எடுத்துக்க அதை கலத்து பார்த்தோம் சொன்னா மக்கி மண்ணா போயிருப்பாங்க. மிகப்பெரிய கட்டடங்களை தகர்த்திருக்கக்கூடிய புல்டோசர்களை பார்த்தோம் சொன்னா அதை பூத்து வச்சுட்டு ஒரு ஆறு மாசம் கழிச்சு பார்த்தோம் சொன்னா மக்கி மண்ணா போயிருக்கும். ஆனா அப்படிப்பட்ட மக்கக்கூடிய தன்மையில் உள்ள மண்ணின் தன்மையை மாற்றி வரக்கூடிய விதை நெல்லின் மீது சத்தியமாக வல்லாருள் இதாத்தி சதி, பூமியை விளைப்பித்து வெடிப்பித்து வரும் வித்தின் மீது சத்தியமாக நான் இருக்கிறேன், மறுமை இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்போ எல்லா மிகப்பெரிய புல்டோசரையும் மனிதனையும் மக்கக்கூடிய தன்மையில் உள்ள ஒரு பூமியில நுனி பல்லில் கடித்து துப்பக்கூடிய ஒரு விதை நெல்லை மண்ணில புதைத்து வச்சுட்டு வரோம், அது மக்கி போயிடுச்சு சொன்னா நமக்கு சாப்பிட கூட வழி இருக்காது. பாஸ்மதியை பார்க்க முடியாது, ஐயாரட்டை பார்க்க முடியாது, பொன்னியை பார்க்க முடியாது, ரவையை பார்க்க முடியாது, கோதுமையை பார்க்க முடியாது, மைதாவை பார்க்க முடியாது, எதை பார்க்க முடியும்? மக்கி போக செய்து விட்டால் பேப்பரை கூட தின்பதற்கு வழி இல்லை. தாவரவியலை சொல்கிறது, விலங்கியலை சொல்கிறது.
அபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத். மனிதா, நான் படைத்திருக்கக்கூடிய ஒட்டகத்தை நீ சிந்தித்து பார்க்க வேண்டாமா? நான் அதை எவ்வாறு படைத்திருக்கின்றேன்? உலகத்தில் எவ்வளவு படைப்பு இருக்குங்க, ஏன் இறைவன் ஒட்டகத்தை மட்டும் எடுத்து செல்ல வேண்டும்? ஒரு விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இறைவன் தன்னுடைய திருமறையிலே ஏதோ ஒரு விலங்கையோ ஏதோ ஒரு கருத்தையோ சொல்கிறான் என்று சொன்னால் அதில் ஆயிரம் அற்புதங்களும் ஆயிரம் அதிசயங்களும் புதைந்திருக்கும். நம் சிற்றறிவுக்கு பொருந்தாது. அதன் அதன் காலகட்டங்களில் நாம் வரும்போதுதான் அதனுடைய தாற்பயத்தை உண்மையை விளங்கிக் கொள்வோம். எந்த அளவுக்கு இறைவன் பாதுகாக்க வேண்டும். நாம் கல்வி எங்கே தேடிச் செல்கின்றோம்? எண்ணற்ற கல்விகளை குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத். ஒட்டகத்தை பற்றி சிந்திக்க வேண்டாம். கால்நடைவியல் வெட்டினரி சொல்லித் தருகின்றது. என்ன பெரிய ஒட்டகம், எல்லா மிருகங்களை போதும் அதுவும். சகோதரர்களே, நான் இதே அங்கப்ப நாயக்கன் தெருவில் இருந்து ஆவடிக்கு நான் செல்வது என்று சொன்னால் பைக்கில் முக்கால் மணி நேரம் ஆகும். ஒரு சாதாரண தார் ரோட்ல, நல்ல பிளாட்டா உள்ள ரோட்ல போகணும்னு சொன்னா முக்கால் மணி நேரம். ஆனா இதே போன்று இங்க இருக்கக்கூடிய இந்த அங்கப்ப நாயக்கன் தெருவில் பக்கத்துல இருக்கக்கூடிய பீச்சுக்கு நான் போகணும்னு சொன்னா இதே பாலைவன மணலாக இருந்த பல மணி நேரங்கள் யாவும். ஏன்? வாகனம் செல்லாத, கால்கள் மண்ணிலே பதையும், நடக்க முடியாது, வலி எடுக்கும். ஆனால் பாலைவன கப்பல் என்று சொல்லக்கூடிய ஒட்டகம் எந்த ஒரு கிஞ்சுற்றும் இல்லாமல் அப்படியே மிதந்து செல்கின்றது. காரணம், இறைவன் அதனுடைய காலமைப்பை அந்த அளவுக்கு அழகாக படைச்சு வச்சிருக்கான். மண்ணிலே புதையாத அளவுக்கு ஒரு சேக்கப்சர் மாதிரி. இன்னைக்கு கனரக வாகனங்களுக்கும் நாம் பயன்படுத்தக்கூடிய டூ வீலர்களுக்கும் சேக்கப்சனுடைய அணுகுமுறை இதிலிருந்து தான் கற்றுக்கொண்டார்களா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இறைவனுடைய படைப்பு அந்த ஒட்டகத்தினுடைய கால் சேக்கப்சரை போன்று. நமக்கு ஒரு பைக்ல சென்று சொன்னா வேகமா போகும்போது ஒரு புழுதி காத்து, ஒரு மணல் காத்து, ஏதோ ஒண்ணு புகையை அடிச்சுன்னு சொன்னா கண்ணை மூடிடுவோம், ஓரம் கட்டிடுவோம், வண்டி எங்கேயா மோதிரும்ட்டு. ஆனா பாலைவனத்தில் செல்லக்கூடிய ஒட்டகத்திற்கு புழுதி மணல் காற்று, பாலைவன புழுதி மணல் காற்று நீங்க பார்த்திருப்பீங்க வாட்ஸ்அப்ல அப்படி சொல்லந்து வரும். அந்த காற்றே அடித்தாலும் சரி, மிகப்பெரிய புயலே அடித்தாலும் சரி, அந்த ஒட்டகம் அப்படியே சென்று கொண்டிருக்கும். காரணம், அந்த போன்ற ஒரு சூழ்நிலை, அசாதாரண சூழ்நிலை ஏற்படும் போது அந்த ஒட்டகத்து கண்ணிலே ஒரு குவி லென்ஸ் போன்று ஒரு திரைப்படலத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். அதை இறக்கி விட்டுட்டு அதை ஷார்ட். ஒரு நேரத்துல சோடா புட்டி கண்ணாடின்னா, அப்புறம் வந்து டே நைட் கிளாஸ்ன்னா, இன்னைக்கு கிளாஸே தேவையில்லை, சோடா புட்டி கண்ணாடியும் தேவையில்லை, யாரும் கேலி பண்ண மாட்டாங்க. கண்ணுக்குள்ளே ஒட்டக்கூடிய லென்ஸ், லேசர் கதிர்வீச்சு மூலம் சிகிச்சை செஞ்சு லென்ஸ் விட்டுறாங்க. ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பது வரைக்கும் அந்த லென்ஸ் இருக்கிறது. ஒட்டகத்தை பார்த்து தான் கண்டுபிடித்தார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. சரி, பாலைவனத்திலே சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே தண்ணி தேவைப்பட்டது என்று சொன்னால் ஒரு மனிதன் எங்கே தண்ணிக்கு செல்வான்? பாலைவனத்தை நீங்க போர் போட்ட பெட்ரோல் கச்சா பொருள் தான் கிடைக்கும், தண்ணி கிடைக்காது. ஒட்டகம் என்ன செய்யும்? அந்த தேவைக்கு பல பல கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அந்த ஒட்டகம் அந்த மணலிலிருந்து நடந்து செல்ல வேண்டும். தண்ணி தேவைக்கு அது என்ன செய்யும்? அதற்கும் அல்லாஹ் ஒரு அற்புத படைப்பை அங்கே அதுக்கு ஒட்டகத்துக்கு வச்சிருக்கிறான். ஒட்டக குட்டியினுடைய வயசுக்கு தகுந்தவாறு அந்த கழுத்து பகுதி ஒரு நீர் பையை எல்லாம் ஏற்படுத்தினான். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீர் அருந்தும் போது ஒட்டகத்தை போன்று அருந்தாதீர்கள் என்று. ஏன்னா ஒட்டகம் ஒரே மூச்சில தண்ணி அப்படி இழுத்துக்கும். இழுத்துச்சு சொன்னா அஞ்சு லிட்டரு பத்து லிட்டரு அந்த நீர் பை வயசுக்கு தகுந்த அந்த நீர் பையில அடைச்சு வச்சுக்கும். பாலைவனத்தில் போகும்போது அந்த ஒட்டகத்துக்கு நீர் தேவை என்று சொன்னால் அப்படியே ஒரு அசை போட்டு குடித்துக் கொண்டு விடும். அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ். எந்த கல்வி, கருவியல், கடலியல், தாவரவியல், கால்நடைவியல், எதை சொல்லவில்லை இந்த இஸ்லாம் தன்னுடைய திருமறையிலே? எந்த கல்வியை உங்களுக்கு சொல்லித் தரவில்லை சகோதரர்களே. கல்வி கல்வி, உலக கல்வியா மார்க்க கல்வி என்று கூறு போட்டு பிளந்து பார்த்து கொண்டிருக்கின்றமே எண்ணற்ற கல்விகள். இன்றைக்கு சொல்கின்றார்களே ஆதார் கார்டு அவசியம், ஆதார் கார்டு அவசியம் என்று. அந்த ஆதார் கார்டுக்கு அவசியமாக மிகவும் அந்த ஆதார் கார்டுக்கே அவசியமாக ஒரு பொருள் தேவையா இருக்கிறது. ரெண்டு கை ரேகையையும் கண் விழி படலத்தையும் எடுக்கின்றார்களே. இதை கூட அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இந்த படிப்பையும் இந்த கல்வியும் சொல்லித் தருகின்றான். அலா நுசவ்விய பனானா, மறுமை இல்லை என்று மனிதன் மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இல்லை என்று மறுதளித்துக் கொண்டிருக்கின்றானா? இறைவன் நாம் மக்கி மண்ணாக போன பிறகு நம்ம எப்படிப்பா அவன் உயிர் எழுப்புவான்? அதெல்லாம் சாத்தியமே இல்லை என்று சொல்லக்கூடிய மக்களுக்கு இறைவன் அறுதியிட்டு சொல்கின்றான், நான் உங்களை எந்த அளவுக்கு நான் படைக்க திராணி உள்ளவன் என்று சொன்னால், ஒண்ணுமே இல்லாத ஒன்னை நான் ஒரு கருவறையில உருவாக்க தெரிந்த எனக்கு நீ மக்கி மண்ணா போனது போக கூட உன்னை நான் எப்படி எழுப்ப வல்லமை பெற்றேன் தெரியுமா? அனு சொவ்விய பனானா, உன் விரல் நுனிகளை கூட நான் எப்படி இருந்ததோ அதே போன்று நான் படைப்பேன் என்று சொல்கின்றான். நான் முன்பே ஒரு கருத்தை நான் ஆணாமாக பதித்தேன். இறைவன் ஒரு பொருளை குறித்து ஒரு விஷயத்தை குறித்து குர்ஆனிலே குறிப்பிடுகிறான் என்று சொன்னால் அதில் ஆயிரத்தெட்டு கருத்து மாச்சரியங்கள் இருக்கும். நம் சிற்றறிவுக்கு பொருந்தாது. விரலை ஏன் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. காலை நான் படைப்பேன் என்று சொல்லியிருக்கிறான், உன் கையை நான் படைப்பேன் என்று சொல்லியிருக்கிறான், உன் முகத்தை உன் உருவத்தை கூட மாற்ற நான் படைப்பேன் சொல்லியிருக்கிறான். அனுசவ்விய பனானா, உன்னுடைய விரல் நுனிகளை கூட முன்பு இருந்தது போன்று நான் படைக்க வல்லமை உள்ளவன் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்கின்றானே. இதைத்தான் இன்னைக்கு விஞ்ஞானம் அழகாக சொல்கின்றது. உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் பிறந்ததிலிருந்து மாண்டது வரை, இனி பிறப்பதற்குரிய மனிதர்கள் வரைக்கும் அவருடைய கை ரேகை இருக்கிறது அல்லவா? ஒரு மனிதனுடைய ரேகை இன்னொரு மனிதனுக்கு ஒத்து போகாது. நீங்க லென்ஸை வச்சு ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா இடியப்ப சிக்கல் மாதிரி சுத்தி சுத்தி இருக்கும். அந்த ஒரு மேனுட்டான ஒரு விரல் ரேகையை, அதனால இன்னைக்கு ஆதார் கார்டுல அவசியமாக ரேகை, பாஸ்போர்ட்டுக்கு ரேகை, வெளிநாட்டில இருந்து உள்நாடு போறீங்களா ரேகை பதிவு. ஏன் ஒரு இன்னைக்கு பத்திரப்பதிவு வீடு முடிக்கிறோமா இல்லையா, அதுல இடது கை ரேகை விட்டு உயில் எழுதுறாங்களா இல்லையா, கையெழுத்து போட தெரியல இடது கை ரேகை விட்டு என்று சொன்னால் ஏன் வேற ஆள் விட்டுட்டு போயிடலாமா இல்லையா? ஏன் என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய ரேகை இன்னொரு மனிதனுக்கு ஒற்று போகாது. அதை கூட நான் படிக்க வல்லமை உள்ளவன் என்று ஒரு வசனத்தை இறைவன் சொல்கின்றான் என்று சொன்னால், எழுத படிக்க தெரியாத ஒரு உம்மி நபிக்கு அருளப்பட்ட விஷயத்தில் கைரேகையினுடைய தத்துவத்தை அவருக்கு எப்படி தெரிந்திருக்க முடியும்? இது இறைவனுடைய வேதம். எத்தனையோ கல்விகளை சொல்லிக் கொண்டே போகலாம். எக்கனாமிக் ரியல், கனிமவியலை சொல்லித் தருகின்றது. எந்த அளவுக்கு துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தை குரானில் ஒரு பக்கம் சொல்ல வேண்டியது காரணம் என்ன? கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்கள் அந்த துல்கர்னைனை பற்றி குரானில் ஓதியே ஆக வேண்டும், படித்தே ஆக வேண்டும். ஒரு நிபந்தனை போன்ற ஒரு விதியை உருவாக்கியதனுடைய காரணம் என்ன? அவர் செய்த ஒரு சம்பவத்தை தான் அந்த குரானில் அந்த ஒரு பக்கத்தில் பேசப்படுகிறது. என்ன சம்பவம்? கொடுமைக்கார மக்களாக இருக்கக்கூடிய யஃஜூஜ் மஃஜூஜுடைய கூட்டத்தினுடைய தொந்தரவு தாங்க முடியாமல் அந்த மக்களிலிருந்து அந்த அடாவடித்தனம் அட்டூழியம் பண்ணக்கூடிய அந்த ரவுடிசம் பண்ணக்கூடிய அந்த மக்களிலிருந்து நல்ல மக்கள் பாதுகாப்பு பெறுவதற்காக இந்த துல்கர்னைன் என்ற ஒரு அரசாட்சி பெற்ற அந்த மன்னரிடத்தில் செல்கின்றார்கள். துல்கர்னே, இவருடைய துன்பத்திலிருந்து எங்களை பாதுகாத்து என்று சொல்லும் போது நீங்கள் இரும்பையும் செம்பையும் உருக்கி எடுத்துக் கொண்டு வாருங்கள். அந்த இடத்திலே ஒரு தடுப்பு சுவர் ஒன்று அமைக்கிறார். இரும்பையும் செம்பையும் உருக்கி மிகப்பெரிய ஒரு நேர்த்தியான ஒரு கட்டடத்தை போன்று ஒரு பில்டிங்கை சுவரை போன்று எழுப்புகின்றார். அதைத்தான் அந்த வசனத்தில் சொல்லப்படுகின்றது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இரும்பையும் செம்பையும் கலந்தால் மிகப்பெரிய ஒரு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சுவரை செய்ய முடியும். சிவில் இன்ஜினியரிங் தத்துவத்தை நாமெல்லாம் தெரிந்து கொண்டது சீன பெருஞ்சுவரைத்தான். அன்றே அந்த கட்டடக்கலை வல்லுமையை அந்த துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூலம் இஸ்ரா அல்லாஹ் நமக்கு திருமறையில் சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு சிவில் இன்ஜினியரிங் தத்துவம், கணினியியல் தத்துவம். நான் பயன்படுத்தக்கூடிய கம்ப்யூட்டராக இருக்கட்டும், மொபைல் போனாக இருக்கட்டும், இல்ல ரேடியோவாக இருக்கட்டும், டேப் ரெக்கார்டாக இருக்கட்டும், இல்ல எந்த பொருள் எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் சாதனமாக இருக்கட்டும், அது இரும்பும் செம்பும் கலக்காத ஒரு பொருள் உண்டா? பிணைக்கக்கூடிய ஜாயின் செய்யக்கூடிய இரும்பும் செம்ப கலக்காத ஒரு பொருள் உண்டா? அதை குறித்து இஸ்லாம் சொல்கின்றது. எக்கனாமிக் ரியல், பொருளாதாரவியல். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு நமக்கு எதை சொல்லி தருகின்றது சகோதரர்களே? செய்யாத ஒரு குற்றத்திற்காக பல வருட சிறை தண்டனை பெற்ற அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இறைவனுடைய தூதராக இருக்கக்கூடிய யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அந்த மன்னர் தன் தவறை உணர்ந்து செய்யாத குற்றத்துக்காக இவரை சிறை வைத்து விட்டோம் என்று அவரை கண்ணியப்படுத்தும் முகமாக அவருக்கு பொருளாதாரத்தினுடைய மந்திரி பதவி அவருக்கு கொடுக்கின்றார். அதன் மூலமாக அந்த விஷயங்கள் பெரிய சம்பவம். அதுல ஒரு பஞ்சம் வரும், ஒரு பட்டினி காலம் வரும், ஒரு செழிப்பான காலம் வரும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை, தானியத்தை எப்படி சேமித்து கிடங்கு வைக்க வேண்டும், பொருளாதாரத்துடைய பிரச்சனை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் ஒரு எக்கனாமிக் சொல்லித் தருகிறான் என்று சொன்னால், குர்ஆனில் எந்த கல்வியை நமக்கு சொல்லித் தரவில்லை. உலக கல்வியா மார்க்க கல்வியா என்று கூறு போட்டு பிளந்ததின் காரணமாகத்தான் நாம் எப்படிப்பட்ட கேடு கெட்டவர்கள் எல்லாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்று தெரியுமா? துருக்கியை ஆண்ட கமால் அத்தாதுர்க் அவன் என்ன செய்தான்? ஒரு இஸ்லாமிய ஆட்சியாளனாக இருந்தான், யூத சதிவலையில் வீழ்ந்தான். நாம் இதையும் இந்த கல்வியையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. யூதர்களுடைய மிகப்பெரிய சதி, உலக கல்வியா மார்க்க கல்வியா என்று பிளந்து போடக்கூடிய இந்த பிரித்தாள் சூழ்ச்சி யூதர்களுடைய சதி. சகோதர சகோதரிகளே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் யூதர்களுடைய பல சதிகளில், இஸ்லாத்துக்கு எதிரான சதிகளில் கல்வியாளர்களை தேர்ந்தெடுத்தே இஸ்லாத்தை அழிப்பது, ஸ்காலர்ஷிப் என்ற பெயரிலே, கோ எஜுகேஷன் என்ற பெயரிலே, ஆணும் பெண்ணும் கலந்த கல்வி என்ற பெயரிலே இஸ்லாமிய கல்வியை மழுங்கடிக்க செய்யக்கூடிய ஆத்திகத்தையும் நாத்திகத்தையும் கலந்த ஒரு பார்வையை, கேடான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவதால் அது போன்ற கல்வியாளர்கள் அவன் தேர்ந்தெடுத்தான். எந்த அளவுக்கு கமால் அத்தாதுர்க் இஸ்லாமிய ஆட்சியாளராக இருந்தான் துருக்கியிலே ஒரு காலகட்டத்திலே. அவனுடைய அந்த கல்வியினுடைய அறிவை தான் கற்றுத்தரேன் என்று சொல்லி கூட்டு போய் அவனுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்து தன்னுடைய சித்தாந்தத்தை தொழில் எடுத்து அவனுக்கு பக்கபலமாக பின்புலமாக இருந்து துருக்கியிலே ஒரு ஆட்சியாளனாக அமர்த்த போது அவன் ரமலானில் செய்த காரியம் என்ன தெரியுமா? நோன்பு என்பது பழமைவாதம், அடிப்படைவாதம், நோன்பு நோற்பது தவறு என்று சொல்லி தொலைக்காட்சி முன் உட்கார்ந்து நான் நோன்பு வைக்கவில்லை, நான் சாப்பிடுகிறேன் என்று சாப்பிட்டு காட்டியவன். அதே போன்று தஸ்லிமா நஸ்ரீன், எந்த ஆணுடைய கருவும் என்னுடைய கருப்பைக்குள் செலுத்தலாம், நான் கருப்பை சுதந்திரம் பெற்றவள் என்று ஒரு இஸ்லாமிய பெண்மணி பேசுகிறார் என்று சொன்னால் அவளுக்கு ஈரானுடைய அதிபர் கொமேனி தலை கொய்யக்கூடியவர்களுக்கு ஐந்து லட்சம் பரிசு என்று அவருடைய ஆட்சி நேரத்தில் அறிவித்த போது அடைக்கலம் கேட்டு பிரிட்டனிலே போய் அடைக்கலம் பெற்றாள். பிரிட்டானியா யூதருடைய சதியினுடைய கேந்திரமாக இருக்கக்கூடிய அங்கு போய் அடைக்கலம் பெற்றார். சல்மான் ருஷ்டி மிகப்பெரிய கல்வி சிந்தனையாளன், மிகப்பெரிய அறிவு ஜீவி. ஆனால் அவனை கூட இந்த பிரிட்டானிய அரசு தனக்கு சாதகமாக வைத்துக் கொண்டது காரணம் என்ன தெரியுமா? அவன் கல்வியை வைத்து இந்த இஸ்லாத்தை அழிப்பதற்காக சாத்தானின் கவிதைகள் என்று நவுதுபில்லா இறை உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி, அவருடைய திருமணம் பற்றி கொச்சையாக ஒரு புஸ்தகத்தை எழுதினான். அப்ப கல்வியை வைத்து இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமூகத்தின் மத்தியிலே நாமும் உலக கல்வியா மார்க்க கல்வியா என்று பிரித்து கூறு போடுகின்றமே. நவுதுபில்லா, இறைவன் பாதுகாக்க வேண்டும். கருவியலை சொல்லுகிறது, கனிமவியலை சொல்லுகிறது, கடலியலை சொல்லுகிறது, தாவரவியலை சொல்லுகிறது, கால்நடைவியலை சொல்கிறது, பொருளாதாரவியலை சொல்கிறது, தோலியலை சொல்கிறது. எந்த கல்வியை சொல்லவில்லை. பல கோடி பேராசிரியர்கள் பல மணி நேரங்களாக நின்று விளக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒற்றை வரியில் சொல்லிக் கொண்டு போகிறது. ஏன் குர்ஆன் இலக்கியத்தை கூட பேசுகிறது தெரியுமா? இப்போது இலக்கணம் இலக்கியமும் பெரிய ஒரு எந்த அளவுக்கு சொல்லுக்கு சொல் தமிழ் இல்லை என்று ஒரு அங்கலாய்க்கக்கூடிய காலகட்டத்தில் தமிழே எடுபட்டு போய்விட்டது, இங்கிலீஷ் கலந்து விட்டது, நம்முடைய தாய்மொழி தமிழை மறந்து விட்டோம் என்று இலக்கிய பாண்டியத்தம் கொண்டு வர வேண்டும் என்று துடித்திருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு மத்தியிலே அன்றைக்கு இலக்கியத்தை பற்றி இறைவன் தன்னுடைய திருமறையிலே பேசுகின்றான். பாத்தூபு சூரத்தி மிமிஸ்லி வதுகு சுகதாக்கும் மின் தூனில்லா. இறைவன் சொல்லி காட்டுகின்றான், குர்ஆனிலே சொல்லப்படக்கூடிய அரபு இலக்கணம் இலக்கியத்தோடு அமைந்த ஒரு வசனத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். பாத்தூபி சூரத்தி மிம்மிஸ்லி, ஒரு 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 வசனம் அது கொண்டு வாருங்கள் என்று சொன்னான். அந்த காலகட்டத்தில் அரபு இலக்கியம் பாண்டித்யம் பெற்ற எத்தனையோ இலக்கியாளர்கள் குர்ஆனுக்கு சமமாக ஒரு வசனத்தை கொண்டு வர முயற்சி செய்தார்கள், முடியவில்லை, தோற்று போனார்கள். குர்ஆனில் வரக்கூடிய அலம் தர கைஃப ஃபால ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் என்று சொல்லக்கூடிய இறைவன் சொல்லக்கூடிய வசனம், அலம் தர கைஃப ஃபால ரப்புக, யானைப்படை பற்றி நீங்கள் அறிவீர்கள் என்று சொன்னபோது அதுக்கு ஈக்குவலாக ஒரு வசனத்தை கொண்டு வருவதற்காக அன்றைய இலக்கிய பாண்டியத்தை பெற்ற ஒரு கவிஞன் என்ன செய்தான், அல்ஃபீலு மல்ஃபீலு ஒமா அதுராக்க மல்ஃபீலு என்று கேட்டான். அதை அவன் மனைவி படிச்சு பார்த்துட்டு அவள் கூட ஏற்றுக்கொள்ள, அல்பீலு மல்பீலு யானை என்றால் தெரியுமா, பெரு காதுகளை உடைய பெரிய துதிக்கேடு, அதான் எல்லாத்துக்கும் தெரியுமே. இறைவன் சொல்லக்கூடிய அந்த கருத்து செறிவு இலக்கிய நடையில் சொல்லக்கூடிய இலக்கியத்தை கூட இன்றைக்கு திருமறை திருக்குர்ஆன் பேசுகிறது என்றால், வதுகு சுகதாக்கு மின்தூணில்லா, உலக அறிவியலாளர்கள் தத்துவவியலாளர்கள் எல்லாத்தையும் நீ அழைத்துக்கொள், இது போன்று ஒரு வசனத்தை நீ கொண்டு வா என்று எத்தனை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சவால் விட்டுக் கொண்டு இந்த வரைக்கும் ஒரு ஆள் கூட அதற்கு பகரமாக ஒரு வசனத்தை கொண்டு வரவில்லையே. எந்த கல்வியை இந்த குர்ஆன் சொல்லித் தரவில்லை. அதற்காக விலங்கியலையும் கால்நடையியலையும் தாவரவியலையும் கருவியலையும் விஞ்ஞானத்தை பற்றி பேசுவதற்காக மட்டும் இந்த திருமுறை குர்ஆன் அருளப்படவில்லை சகோதர சகோதரிகளே. அதுக்கு மட்டும் அருளப்படணும்னா ஒரு ஐம்பது வசனத்தை சொல்லிடலாம். ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களை கொண்ட ஒரு விஷயத்தை இந்த குர்ஆனிலே அல்லாஹ் பொதிந்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால், விஞ்ஞானத்தை பேசுவதற்கல்ல, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் முதலின் முதலில் முத்தக்கின் வாழ்வியலை வாழ்க்கையாக காட்டுவதற்குத்தான் இந்த குர்ஆனை அருளியிருக்கின்றான். அதிலே தான் இந்த விஞ்ஞான தத்துவங்களும் கல்வியிலும் பொதிந்திருக்கின்றன. அந்த கல்வி நாம் தெரிந்து கொண்டோமா என்பது.